வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டின் மாபெரும் வெற்றி படமாக மாறியுள்ள சிவகார்த்திகேயனின் அமரன் படத்தின் 27 நாட்கள் வசூல் குறித்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி பார்க்கலாம் இந்த வீடியோல. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கிறார் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்புல சமீபத்தில் வெளிவந்து வசூல் சாதனை படைத்த திரைப்படம் தான் அமரன். இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவான இந்த படத்தை உலகநாயகன் கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படத்துல சிவகார்த்திகேயனுடன் முதன்முறையாக சாய் பல்லவி இணைந்து நடித்திருந்தார். மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை மையமாக வைத்துதான் இந்த படத்தை எடுத்துள்ளனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் படக்குழுவினரை பாராட்டியும் உள்ளார்கள். மேலும் நேற்று இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியை நேரில் சந்தித்து தனது பாராட்டுக்களை தளபதி விஜய் தெரிவித்திருக்கிறாராம். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி தனது எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தார். விரைவில் அமரன் படத்தின் வெற்றியை பிரமாண்டமாக படக்குழு கொண்டாட உள்ளனர். 27 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் அமரன் திரைப்படம் இதுவரை உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி இந்த படம் உலகளவில் 27 நாட்கள் ரூபாய் 320 கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்துள்ளது. யாரெல்லாம் இந்த மூவி பார்த்தீங்க? சோ இந்த மூவி பத்திய உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.